எப்படி அவினாசிலிங்கம் செட்டியார் அவர்கள் ஒரு ஐம்பது மாணவிகளை வைத்து கோயம்புத்தூரிலே ஆரம்பிக்கப்பட்ட அவினாசிலிங்கம் பல்கலைக்கழகமானது இன்றைக்கு ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகமாக உருவாகி இருக்கின்றதோ, எப்படி காந்தி அவர்கள் உருவாக்கிய காந்தி கிராம பல்கலைக்கழகம் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக உருவாகிக்கின்றதோ, அதே போன்று நமது ஐயா மலையசாமியா உருவாக்கி இருக்கின்ற இந்த அன்னை மகளிர் கல்லூரியானது ஒரு நிகர்நிலை பல்கலைக்கழகமாக நிச்சயமாக ஒரு ஆலமரமாக பறவைகள் இங்கு வந்து தங்குகின்ற வேடந்தாங்கலை போல நிச்சயம் உருவாகும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. காரணம், அந்த அளவுக்கு பேராசிரியர் பெருமக்கள் இருக்கின்ற பேராசிரியர் பெருமக்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், சுணக்கம் இல்லாமல், கூச்சம் இல்லாமல் தன்னுடைய செயலில் பங்கேற்கின்ற இந்த பங்கேற்பு தான் இந்த கல்லூரி பதினாறு ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு பதினேழாவது ஆண்டில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பெறுவது மிக எளிது. இன்னும் சில நாட்களிலே இருபத்தி ஐந்து ஆண்டை தொடர இருக்கின்றது. ஆகவே தொடர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். நமது பாரதி கண்ட கனவையும் பாரதிதாசன் அவர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய பத்து கல்லூரிகளில் நீங்கள் இடம்பெற்றிருக்கிறீர்கள் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். பாரதிதாசன் இளைஞர்களை பார்த்து சொன்னார், திருப்பு முகம், திறவிழி, பூட்டிய இரும்பு கூட்டின் கதவை உடைத்து சிறுத்தையே வெளியே வா என்றான் பாரதிதாசன். இந்த ஒளிபடைத்த கண்ணினால் வா வா என்ற இளைஞர் சமுதாயத்தை தான் தட்டி எழுப்பினான் பாரதிதாசன். ஆகவே இந்த இளைய சமுதாயத்தை சரியான பாதையில் கொண்டு செல்வதற்கு சரியான இடத்திலே உங்களை பெற்றோர்கள் தேர்வு செய்து அனுப்பியிருக்கிறார்கள். இந்த கல்லூரியினுடைய பெயரை கேட்கின்ற பொழுதே நமக்கு புல்லரிக்கின்றது, உணர்வுகள் புல்லரிக்கின்றது. அன்னை மகளிர் கல்லூரி. பாண்டிச்சேரியில் சென்று மதர் என்று சொல்லுவார்கள், அவர்களை அல்போசா என்று சொல்வார்கள், மீரா அல்போசா என்று சொல்வார்கள். ஒரு பிரான்ஸ்லே பாரிஸ்லே இருந்தவர்கள் அரவிந்தர் மீது கொண்ட அன்பின் காரணமாக தொண்ணூத்தி ஆண்டுகள் இங்கு பாண்டிச்சேரியிலே தங்கி தனக்காக எதுவும் இல்லை, பிறருக்காகத்தான் தன்னுடைய வாழ்க்கை, not me but you என்று என் எஸ் எஸ் என்ற நாட்டு நலப்பணி திட்டம் உங்கள் கல்லூரியில் என்ன நோக்கத்திற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றதோ அந்த நோக்கத்திற்காக உருவாக்கியதுதான் அன்னை அரவிந்த ஆசிரமம். அந்த அன்னை அரவிந்த ஆசிரமத்துடைய நோக்கம் என்னவென்றால் not me but you, பிறருக்காக நாம் வாழ வேண்டும். வாழ்க்கையினுடைய லட்சியம், வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னவென்றால் நாம் வாழுகின்ற வாழ்க்கை பிறருக்காக வாழ வேண்டும். அதைத்தான் அன்னை அவர்கள் செய்து காட்டினார். ஜாதி, மதம், இனம், மொழி இவை அனைத்தையும் கடந்து மனிதநேயம் மட்டும்தான் இன்றைய தேவை என்பதை உணர வேண்டும்.
பல தீய சக்திகள் இந்த உலகிலே அதிகமாக உலாவிக் கொண்டிருக்கின்றன. இந்த தீய சக்திகளை அழித்து நல்ல ஆக்கப்பூர்வமான சக்திகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த அரவிந்த ஆசிரமத்தை அன்னை அவர்கள் நிர்மாணித்து தொண்ணூத்தி ஐந்து ஆண்டுகளாக கட்டி காத்தார்கள். அவர்களுடைய பெயரை தாங்கி உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த கல்லூரி அதே நோக்கத்திலே எப்படி பாண்டிச்சேரியிலே அன்னை அரவிந்த ஆசிரமம் உருவாகியிருக்கின்றதோ அதே போன்று இங்கு உங்களால் அது நிறைவேறும் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே போன்று தலைவர் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், பதினான்கு இயக்குநர்கள் இருக்கிறோம், பதினான்கு அறங்காவலர்கள் இருக்கிறோம், நாங்கள் யாரும் இதிலிருந்து பணத்தை எடுத்துக்கொண்டு செல்வதற்காக நாங்கள் வரவில்லை. இங்கே படிக்கின்ற குழந்தைகள், கிராமப்புறத்தில் இருக்கின்ற குழந்தைகள், பின்தங்கிய குழந்தைகள், ஒடுக்கப்பட்ட குழந்தைகள், பின்தங்கிய மக்களுடைய குழந்தைகள், இவர்களுடைய கல்வி, சமூக பொருளாதாரம் மேம்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிறுவனத்தை நடத்தி வருகிறோம் தவிர எந்த ஒரு லாப நோக்கத்திற்கும் அல்ல என்பதை தலைவர்கள் அருமையாக குறிப்பிட்டு சொன்னார்கள். நிச்சயமாக இந்த லட்சியம் நிறைவேறும். அன்னை அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அந்த அன்னை அரவிந்த ஆசிரமத்தை உருவாக்கினார்களோ அதே நோக்கத்திற்காக இந்த பதினான்கு அறங்காவலர்கள் இணைந்து ஒரு கிராமப்புற பகுதியிலே, அதுவும் குறிப்பாக பெண் கல்வியை ஊக்குவிக்கிறார். குறிப்பாக கல்வி என்பது வேறு, ஆனால் பெண் கல்வி என்பதை முக்கியத்துவத்தை சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்யாக இருந்த நிவேதிதா, சுவாமி விவேகானந்தருடைய சிஷ்ய பிள்ளை நிவேதிதா. எப்படி அரவிந்தருக்கு ஒரு அன்னை மீரா அல்போஷாவோ அதே போன்று சுவாமி விவேகானந்தருக்கு அவருடைய சிந்தனைகளை, அவருடைய எண்ணங்களை அயர்லாந்து நாட்டிலிருந்து வந்து இந்தியா அடிமைப்பட்டு கிடக்கின்றது, இந்தியா கல்வியில் தாழ்ந்து கிடக்கின்றது, இந்தியா குறிப்பாக பெண்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், வீட்டிலே இருக்கிறார்கள், அவர்கள் வெளியேற வேண்டும், சுதந்திர போராட்டத்திலே பங்கேற்க வேண்டும் என்று ஊர் ஊராக சென்று பேசியவர் நிவேதிதா. பாரதி ஒரு முறை எட்டயபுரத்திலிருந்து மும்பைக்கு ஒரு மாநாட்டிற்கு, தேசிய காங்கிரஸ் மாநாட்டுக்கு சென்றிருக்கிறார். அந்த மாநாட்டுக்கு சென்றிருக்கின்ற பொழுது அந்த மாநாட்டிலே நிவேதிதாவை சென்று தரிசனம் செய்வதற்காக சென்று நிவேதிதாவை சென்று வணங்குகிறார். அப்போது நிவேதிதா கேட்கிறார், பாரதி எங்கள் உங்களுடைய மனைவி வரவில்லை? இல்லையம்மா, எங்களுக்கு மனைவி எங்களுடைய இல்லத்தரசிகளை இது போன்ற பொது நிகழ்வுகளுக்கு அழைத்து வருவது எங்களுக்கு பழக்கம் அல்ல. இது போன்ற பொது நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் பெண்களை அழைத்து வருவது எங்களுடைய நோக்கம் அல்ல. இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் தான் வருவோம், நாங்கள் தான் கலந்து கொள்வோம். இந்த தேச விடுதலைக்காக நாங்கள் தான் பாடுபடுவோம், அவர்கள் வீட்டில் தான் இருப்பார்கள் என்றார். உடனே நிவேதிதா மூங்கில் அடித்தால் போல சொன்னார்கள் பாரதியை பார்த்து, நீங்கள் பெண்ணடிமை சிந்தனையோடு இருக்கிறீர்கள், பெண்ணடிமை சிந்தனையோடு இருக்கிறீர்கள். என்றைக்கு உன்னுடைய மனைவியை அழைத்துக் கொண்டு நீங்கள் வெளியே வருகிறீர்களோ, வீதியில் இறங்கி சுதந்திரத்திற்காக பாடுபடுகிறீர்களோ, அப்பொழுதுதான் இந்தியா சுதந்திர வேள்வி சுதந்திரம் அடையும் என்று நிவேதிதா கன்னத்தில் அறைந்தால் கொண்டு பாரதிக்கு ஞானத்தை கொடுத்தார்கள். அதன் பிறகுதான் பாரதி பெண்ணடிமை பற்றி பேச ஆரம்பித்தார். பெண்கள் வெளியேற வேண்டும் என்று பேச ஆரம்பித்தார். அடுப்பூதும் பெண்ணுக்கு கல்வி எதற்கு என்ற மறுத்ததை மாற்றி நிவேதிதா அவர்களுக்கு கண் திறந்ததனுடைய விளைவுதான் பாரதி பெண்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பேசினார். அதே போன்று அரவிந்தர், அரவிந்தருக்கு எப்படி ஒரு அன்னை கிடைத்தார்களோ, சுவாமி விவேகானந்தருக்கு எப்படி நிவேதிகாவோ, அதே போன்று ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு சாரதாம்பாள். சாரதாம்பாள் மூன்று வயதாக இருக்கின்ற பொழுது அவர் தியானம் செய்கிறார். எனக்கு கணவராக ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் வர இருக்கிறார் என்று சாரதாம்பாள் கனவு கொள்கிறார். இவர்கள் எல்லாம் தீர்க்கதரிசிகள், இவர்கள் எல்லாம் அசாமியவர்கள், அதிசயத்தை நிகழ்த்தக்கூடியவர்கள். இந்த போன்ற பெண்மணிகளால் தான் இந்தியாவில் பாரதத்திலே பெண் கல்வியிலே ஒரு மாற்றம் ஏற்பட்டது. பெண்கள் இன்றைக்கு வெளியேறி இருக்கிறார்கள். பெண்கள் இன்றைக்கு பல்வேறு துறைகளில் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு முதல்வர் அவர்கள் படிக்கின்ற போது சொன்னார்கள், அது ஐடியாக இருக்கட்டும், வணிகவியலாக இருக்கட்டும், வேளாண்மையாக இருக்கட்டும், அல்லது உடற்பயிற்சியாக இருக்கட்டும், அல்லது உடற்கல்வியாக இருக்கட்டும், பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே எத்தனை போட்டிகள் வைத்தாலும் அத்தனை போட்டிகளில் எங்களுடைய பிள்ளைகள் வெற்றி வாகை சூடி வருகிறார்கள் என்று மாறுதட்டி சொன்னார்கள் என்றால் இதுதான் அவர்கள் செய்த, அவர்கள் போட்ட விதை. அன்பார்ந்த சகோதரிகளே, ஒன்றை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய என்னுடைய குருவாக நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றவரும் அதே போன்று நமது பி டி தங்கராஜ் ஐயா அவர்களுடைய மானசீக நண்பருமான நன்மா நன்மாளர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள், இயற்கை வேளாண் விஞ்ஞானி அவர்கள் அடிக்கடி சொல்கின்ற வார்த்தை என்னவென்றால், எண்ணியவன் உறங்கி விடலாம், எண்ணங்கள் உறங்கிடாது. விதைத்தவன் உறங்கி விடலாம், விதைகள் உறங்கிடாது. ஆகவே நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் கண்டிப்பாக அது நிறைவேறும், அது விருட்சமாக உருவேறும். ஆகவே நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாக ஆக முடியும் என்பதுதான் சுவாமி விவேகானந்தர் சொன்ன மிகப்பெரிய தத்துவம். நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று நீங்கள் படிக்கின்ற இந்த மூன்று ஆண்டுகள், இளங்கலை படிக்கின்ற இந்த மூன்று ஆண்டுகள், முதுகலை படிக்கின்ற ஐந்து ஆண்டுகளில் நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாக நிச்சயம் ஆக முடியும். அதற்கு என்ன தேவை?
எண்ணங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்ற முடிவெடுக்கக்கூடிய அந்த இடம்தான் இந்த கல்லூரி. இந்த அன்னை மகளிர் கல்லூரியிலே நீங்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இது ஒரு தவச்சாலையாக நீங்கள் மாற்ற வேண்டும். இது தவச்சாலையாக மாற்றி உங்கள் எண்ணங்களை நீங்கள் உருக்கேறச் செய்ய வேண்டும், உருவேறச் செய்ய வேண்டும். அதைத்தான் வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார், எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியராக பெறின். நீங்கள் எண்ணிய எண்ணம் ஒழுக்கமாகவும் உறுதியாகவும் இருந்துவிட்டால் நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதுவாக நிச்சயம் ஆக முடியும். உங்களுடைய கல்லூரியிலே கல்வி மட்டும் போதிப்பதில்லை, உங்களுக்கு தட்டச்சு போதிக்கப்படுகிறது, கணினி போதிக்கப்படுகிறது, எப்படி ஆங்கிலத்திலே புலமையாக பேச வேண்டும் என்று போதிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட கல்வியை கொடுக்கின்ற பொழுது நீங்கள் அரசு தேர்வுகளில் என்னென்ன பணிக்கு செல்லலாம். நான் ஒரு மாவட்ட ஆட்சியராக வர வேண்டும், ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரியாக வர வேண்டும், நான் ஒரு I P S அதிகாரியாக வர வேண்டும், நான் ஒரு ஐ ஏ I F S அதிகாரியாக வர வேண்டும், நான் ஒரு பேராசிரியராக வர வேண்டும், நான் ஒரு கல்லூரி முதல்வராக வர வேண்டும் என்று நிர்ணயிக்கின்ற காலம்தான் இந்த தவச்சாலை. இந்த தவச்சாலையிலே நீங்கள் கூட்டுப்புழுவாய் நீங்கள் கனவு காணுகின்ற பொழுது நீங்கள் வெளியேறுகின்ற வெளியே சென்று வண்ணத்து பூச்சிகளால் சிறகடித்து பறக்க வேண்டும் என்றால் இங்கே நீங்கள் கனவு காண வேண்டும். அந்த கனவு எப்படி இருக்க வேண்டும்? அதைத்தான் கலாம் அவர்கள் சொல்கிறார்கள், தூங்கும் போது வருவதல்ல கனவு, உங்களை தூங்க விடாமல் செய்ய வேண்டும் கனவு, உங்களை தூங்க விடாமல் செய்ய வேண்டும் கனவு, அதுதான் லட்சியம். அந்த லட்சியத்தை நீங்கள் பிடித்துக் கொள்ள வேண்டும். அந்த லட்சியத்தை நீங்கள் பிடித்துக் கொண்டு விட்டீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அது நடக்கும். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னே நம் பாட்டன் சொன்ன வார்த்தை அது. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்றான் வள்ளுவ பெருந்தகை. ஆகவே நீங்கள் எண்ணங்களால் மேம்படுகின்ற பொழுது, எண்ணங்களால் நீங்கள் சிந்திக்கின்ற பொழுது அது செயலாக மாற்றம் பெறும். ஆகவே இந்த காலத்திலே அற்புதமான காலம், அற்புதமான வாய்ப்பை இந்த பெற்றோர்கள் எல்லாம் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரிகளே, ஒரு ராமேஸ்வரம் என்ற ஒரு கடற்கரை ஓரத்திலே ஒரு சாதாரண ஒரு மரக்காயர் குடும்பத்திலே ஒரு படகோட்டியினுடைய மகனாக பிறந்தவர் காலையில் நான்கு மணிக்கு எழுந்து வீடு வீடாக சென்று தினமணி பத்திரிகையை போட்டுவிட்டு அதன் பிறகு மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று ஒரு பள்ளிக்கு சென்று படித்தவர் தான் அப்துல் கலாம் அவர்கள், ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். இந்தியாவினுடைய முதல் குடிமகனாக, இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக உயர்ந்தார் என்றால் அதற்கு காரணம் நாம் எங்கிருக்கிறோம் என்பது முக்கியம் அல்ல, நாம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். அன்பார்ந்த சகோதரிகளே, அன்னை மகளிர் கல்லூரிகளில் படிப்பது என்பது முக்கியம் அல்ல. நம்முடைய இலக்கு என்ன, நம்முடைய லட்சியம் என்ன, நம் போக வேண்டிய தூரம் என்ன, நாம் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு பெண்மணியும் சிந்திக்க வேண்டும்.
இன்றைய காலகட்டத்திலே குறிப்பாக பெண்கள் மிகவும் பொறுப்புணர்வோடு பாதுகாக்க இருக்க வேண்டிய காலகட்டம். எங்கு பார்த்தாலும் பாலியல் ரீதியான பிரச்சனைகள், சமூக வலைதளங்களை எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள், இவற்றையெல்லாம் தற்காத்துக் கொள்வதற்கு உங்களை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். உங்கள் மனதை நீங்கள் ஒருமுகப்படுத்த வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்துகின்ற பொழுது, நீங்கள் உங்கள் மனதை கட்டுப்படுத்துகின்ற பொழுது எந்த விதமான சக்தியும் உங்களை எதுவும் நெருங்க முடியாது. ஆகவே இன்றைக்கு பல்வேறு குற்றங்கள் நடந்தாலும் கூட, பல்வேறு செயல்கள் நடந்தாலும் கூட, இவற்றையெல்லாம் சரி செய்யக்கூடிய ஆற்றல் உங்களிடத்திலே இருக்கின்றது. எதற்கும் தைரியமாக நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வையோடு எதற்கும் அஞ்சாமையாக நீங்கள் இந்த மண்ணிலே வாழ வேண்டும். மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என்றால் நீங்கள் பயிலுகின்ற கல்வியை ஆயுதமாக கொண்டு உலக விஷயங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் இந்த கல்லூரி காலத்திலே நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய காலம். அன்பார்ந்த சகோதரிகளே, உங்களை நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கொள்ளுங்கள். Who I am, நான் யார் என்று உங்களை அடிக்கடி கேட்டுக்கொள்ளுங்கள். Who, where I am going, நான் எங்கே சென்று கொண்டிருக்கிறேன் அடிக்கடி உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். What is my aim என்பதை அடிக்கடி கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் லட்சியத்தை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் இலக்குகளை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். உங்களை நீங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருங்கள். நீங்கள் தவறான பாதைக்கு சென்று விட மாட்டீர்கள். நீங்கள் இரவு தூங்கு செல்கின்ற பொழுது தூங்கும் போதற்கு முன்பாக who I am என்று உங்களை கேள்வி கேட்டுக் கொள்ளுங்கள். அதைத்தான் பட்டுக்கோட்டையார் அற்புதமாக ஒரு பாடலிலே பாடுவார். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். அன்பார்ந்த சகோதரிகளே, உங்களை நீங்கள் அறியப்படுகின்ற பொழுது, நீங்கள் யார் என்று நீங்கள் உணர்கின்ற பொழுது உங்களது சிந்தனைகள் உங்கள் இலக்கை நோக்கி பயணிக்கும். நீங்கள் லட்சியத்தை நிச்சயமாக அடைவீர்கள்.
நீங்கள் எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ நிச்சயம் அதுவாக ஆகிவிடுவீர்கள். உங்கள் பெற்றோர்கள் எதற்காக இந்த கல்லூரியில் அழைத்தார்களோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் இந்த கல்லூரி காலத்திலே உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி கண், காது, மூக்கு, வாய், செவி என்று சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆளும் சக்தியை நீங்கள் பெற வேண்டும். அதற்காகத்தான் அன்னை என்று பெயரிட்டிருக்கிறார்கள். அன்னை என்றால் காளியுடைய அம்சம். இன்றைக்கு கூட பாரத பிரதமர் சேலத்திலே பேசும்போது சொன்னார்கள், நாரி சக்தி, சக்தி சமயபுரத்தினுடைய சக்தி, சமயபுரம் மாரியம்மன், காஞ்சி காமாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன், இப்படி சக்தியின் வடிவாக நம்மளுடைய நாடுகளில் எங்கு பார்த்தாலும் சக்தியின் வடிவமாக இருக்கின்றது, காளியின் வடிவமாக இருக்கிறது என்று சொன்னார்கள். எதற்காக முன்னோர்கள் காளியாக தெய்வமாக வழிபட்டார் என்றால் அப்படிப்பட்ட ஆற்றல் சக்தி இந்த பெண்களிடத்தில் இருக்கின்றது. மகாசக்தி பெண்களிடத்தில் இருக்கின்றது. நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் நிச்சயம் அந்த மாற்றம் நிகழ்ந்தே தீர வேண்டும், நிகழ்ந்தே ஆகும். அதனால்தான் நிவேதிதா அவர்கள் பாரதி இடத்திலே சொன்னார்கள், என்றைக்கு பாரதி உன் மனைவியை அழைத்துக் கொண்டு நீ வீதியில் போராடுகிறாயோ அப்போதுதான் இந்த தேசம் விடுதலை பெறும் என்று சொன்னார்கள். அதன் பிறகுதான் பாரதி செல்லம்மாவை அழைத்துக் கொண்டு அந்த அகரஹார வீதியிலே நடந்து சென்றார். இது நடந்த வரலாறு. ஆகவே அன்பார்ந்த சகோதரிகளே, நீங்கள் உங்கள் மனதிலே ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள், முடிவு செய்து கொள்ளுங்கள். இந்த மூன்று ஆண்டுகள் பயிலுகின்ற காலத்திலே நீங்கள் என்னவாக வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். அதை நோக்கி நீங்கள் பயணிங்கள். உங்களுக்கு எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு செயலையும் பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு சினிமா பாடல் இருக்கிறது. சினிமால பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் இருப்பாரு, சிவாஜி இருப்பார். சிவாஜி கணேசனுடைய பாடல் கேட்டிருக்கீங்களா? சிவாஜியோட பாடல் கேட்டிருக்கீங்களா? எம்ஜிஆரோட பாடல் கேட்டிருக்கீங்களா? எம்ஜிஆர் பாடல்கள் எப்படி இருக்கும்? உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக. இப்படி பாடல் பாத்தீங்கன்னா பாசிட்டிவா இருக்கும். இந்த உலகமே எனக்கு தான் பிறந்தது, இந்த மலர்கள் மலர்ந்தது எனக்காகத்தான் மலர்ந்திருக்குது, மக்கள் எனக்காகத்தான் வாழ்றாங்க அப்படிம்பாங்க. அதே சிவாஜி பாட்டு பாத்தீங்கன்னா, ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல், அட ஏன்னா செத்தரலாம்டா போடா, அவன் வாழவே வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு போயிடுவான். இந்த குழந்தையிலேயே அவன் மனசுல negative approach, that is called optimistic pessimistic.
நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற விஷயங்களை ஆப்டிமிஸ்டிக்காக பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை வசப்படும். நீங்கள் உங்களுடைய வானம் எட்டுவிடம் தூரம்தான், வானம் தொட்டுவிடம் தூரம்தான். ஆகவே அது போன்ற உங்களுடைய பாசிட்டிவ் அப்ரோச்சை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பல்வேறு விதமான வாய்ப்புகள் இன்றைக்கு அது மத்திய அரசாக இருக்கட்டும், மாநில அரசாக இருக்கட்டும், பல்வேறு திட்டங்களை மாணவிகள் மேம்பாட்டிற்காக உதவித்தொகையாக இருக்கட்டும், ஊக்கப்படுத்துவதற்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் முழுமையாக அவற்றிலே பங்கேற்று ஆர்வத்தை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த ஆர்வம் மட்டும் இருந்தால் போதும், நிச்சயமாக எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் வல்லமை பெற்று சாதித்து விடலாம். அன்பார்ந்த மாணவ மாணவ சிலைகளை நான் பல கல்லூரிகளில் சென்றிருக்கின்றேன், பல கல்லூரிகளில் சென்று பேசியிருக்கின்றேன். ஆனால் இது போன்ற ஒரு கிராமப்புறத்திலே மிகப்பெரிய ஒரு சமூக சேவையாக இங்கு ஒரு முதியோர் இல்லத்தையும் நடத்தி கொண்டு இங்கே இருக்கின்ற மாணவிகளுக்கு பருவ கட்டணத்தை உயர்த்தாமல் குறைந்த கட்டணத்திலே ஒரு தரமான கல்வியை, உலக தரத்திற்கு அந்த உலக கல்வி உயர்கல்வியை கொடுத்து கொடுக்கின்ற இந்த நிர்வாகங்களை மனமாற வாழ்த்தி வணங்கி, நீங்கள் எல்லாம் கொடுத்து வைத்தவர்கள், இந்த கல்லூரியில் பயிலுவதற்கு நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். ஏனென்றால் இங்கு ஒரு நம்மாழ்வரை பார்க்கின்றேன், இங்கு ஒரு மருத்துவர், மக்கள் மருத்துவரை பார்க்கின்றேன். அதே போன்று ஒரு மக்கள் சட்டமன்றமாக உறுப்பினராக இருந்து எங்களுடைய இதயத்தில் ஈடுபடுத்த எம்எல்ஏ அவர்கள். என்றைக்கும் எம்எல்ஏ என்றால் என் மனதில் மலையப்பசாமி மட்டும்தான் வருவார். அப்படி எங்களோடு பழகியவர், எங்களோடு மக்களோடு மக்களாக பழகியவர், அப்படிப்பட்ட ஒரு எம்எல்ஏ அவர்கள் நடத்துகின்ற இந்த கல்லூரியிலே நீங்கள் எல்லாம் பயில்வதற்கு நல்லதொரு வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். இந்த வாய்ப்புகளை நீங்கள் உரமாக்குங்கள். உடைந்த கிளையும் உரமாகலாம், முதிர்ந்த சருகும் எருவாகலாம், விதைகின்ற விழுகள் விதைகள் எல்லாம் விருட்சங்களாக மாறலாம். அன்பார்ந்த குழந்தைகளே, மாணவ செல்வங்களே, ஒரே ஒரு பாடலோடு நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். இன்றைய காலகட்டத்திலே இளைய தலைமுறைக்கு தேவை என்னவென்றால் சமுதாய சிந்தனை. எப்படி நாட்டு நலப்பணித்திட்டத்திலே நீங்கள் கிராமத்தை பற்றி சிந்திக்கிறீர்களோ அதே போன்று நீங்க வந்திருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் கிராமப்புறத்திலிருந்து தான் வருகிறீர்கள். கிராமப்புறத்தில் இருக்கின்ற மக்களுடைய நிலையை நீங்கள் உணர்ந்து கொண்டு இதை அடுத்த கட்டத்திற்கு எப்படி நாம் தரமான வாழ்க்கை, நல்ல கல்வியை, நல்ல மருத்துவத்தை, சுகாதாரமான குடிநீரை, சுகாதாரமான காற்றை பெறுவதற்கு நம்மால் முடிந்த கல்வியை பெற்ற பிறகு நாம் என்ன அந்த பகுதிக்கு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். நான் கிராமத்திற்கு செல்கின்ற பொழுதெல்லாம் பாடுகின்ற பாடல் தந்தநானா தந்தநான தந்தநான தந்தநானா புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. இந்த பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கொரு கட்சி உண்டு, சாதிக்கொரு சங்கம் உண்டு, கேள்வி மட்டும் கேட்க இங்கு ஆள் இல்ல. சனம் நிம்மதியா வாழ ஒரு நாதி இல்ல. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. கேட்பதற்காக அன்னை மகளிர் கல்லூரி இருக்கின்றது என்ற நம்பிக்கையோடு இடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.